சரி என்ன செய்ய, நீ இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பாவோ. நம்ம பக்கத்துல போய் எடுத்து பக்குவமா சொல்லி ஆக வேண்டியதை பார்ப்போம். ஆ ரொம்ப நேரம் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு சொல்ல சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்க சொல்லுவோம். என் நெட்டவெளி பாபுக்கு ஃபோன் பண்ணி ஃப்ரீசர் பாக்ஸ் கொண்டு வர சொல்லு.
ஃப்ரீசர் பாக்ஸா? எதுக்குக்கா ஃப்ரீசர் பாக்ஸு?
தாத்தா மாமாவுக்கு.
காலில் அடிப்பட்ட ஃப்ரீசர் பாக்ஸை காலில் கொண்டு வைப்பாவோ போல தெரியுது, என்னன்னு தெரியலையே. அத்தை பாட்டி ஃப்ரீசர் பாக்ஸ் எடுத்து வைக்கணுமாமா இவங்க சொல்லுதாவோ?
அதெல்லாம் வேண்டாம், சரியாயிரும்.
அதெல்லாம் தேவையில்லை, தாத்தா மாமா நல்ல ஆரோக்கியமானவர் தானே.
அம்மா என்னத்த ஆரோக்கியமானவராக இருந்தாலும் நான் தடிக்கும்.
அத்தை பாட்டி தாத்தா மாமாட்ட நாற்று அடிக்கும்னு சொல்லுதாவோல, என்ன செய்ய?
என் புருஷன் நாத்தம்மா மனப்பாரு. என்ன இப்படி பேசிட்டு கலவு லூசு எனக்கா?
காலை கொண்டு ஃப்ரீசர் பாக்ஸ்லலாம் வைக்க வேண்டாம், காலு மரத்து போயிரும்.
என்ன வந்த வேதனையை தாங்கவே முடியலக்கா. அவங்க மாமா வந்து செத்து போயிட்டாரு, ஆனாலும் அவருக்கு குளிரும் மரத்து போயிரும்லாம் நினைக்கால இவ பாவம்.
என்னம்மா செய்ய முடியும்? அந்த அத்தை பாட்டி கூட சேர்ந்து இவ்வளவு மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, நம்ம தான் எடுத்து சொல்லணும். ஏடி ஐஸ் பெட்டியில வச்சாதாண்டி நல்லா இருக்கும், அப்பதான் வாடை வராது பத்துக்க.
ஏக்கா அவ்வளோத்துக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அப்படிலாம் அவ்வளோத்துக்கெல்லாம் வாடை அடிக்கல. உங்களுக்கு கால் வந்து முறிய தான் செஞ்சிருக்கு, பிஞ்சு ரத்தம் வந்து புண்ணாகி நாற்று அடிக்கல பத்தியல.
கால் முறிஞ்சுதான் செத்துருக்காரு அப்போ. அதான் அவ அப்படி சொல்லிட்டடக்கா. அவ நினைக்கா ஐஸ் பாக்ஸ் தேவையில்லை, அப்படி வெளியே வச்சிடலாம்னு நினைக்கா. எப்படியாலும் நாத்தடிக்கும்லாக்கா.
பாவம் கால் முறியெல்லாம் செத்துருக்க மாட்டாரு.
தாத்தா மாமா இன்னைக்கு குளிக்க கூடாதுல அத்தை பாட்டி?
ஆஹா, குளிக்க கூடாது குளிக்க கூடாது எப்பா. ஆஹா செல்லம்மாக்கா, உங்க முறைப்படி நல்லா குளிக்க வச்சு புது துணிலாம் போட்டு விடணுமேக்கா, மறந்துட்டியல? இல்லட்டி புது துணியெல்லாம் வேண்டாம், குளிக்க வச்ச காலு கட்டெல்லாம் நனைஞ்சு போயிரும். ஏக்கா இவங்க இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பாவோ. எனக்கெல்லாம் எடுத்து சொல்ற அளவுக்கு மனசுல தைரியம் இல்லை. நீங்க சொல்லுங்கக்கா, நான் ஒரு எட்டு என் வீட்டுக்கு வரைக்கும் மட்டும் போயிட்டு வந்துருந்தேன்க்கா. என் புருஷன் வேற வந்து நின்றுட்டு பாரு, சாவியை வேற கையில கொண்டு வந்துட்டேன் அவசரத்துல.
ஆ சரிடி, நாங்கள் மூணு பேரும் கூடி பேசி ஆ சொல்லிடுறோம், நீ போயிட்டு வந்துரு.
ஏக்கா எங்கள் வீட்டுக்கா பிரிய?
இப்ப வந்துருவேம்மா.
ஏக்கா வரும்போது அந்த முக்கு கடையில் ஒரு பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கக்கா, ஏதாட்டும் திங்கணும் போல இருக்கு.
பாட்டி தூர. கடவுளே, கண்ணு மொழி திறந்தலா இருக்கு. கண்ணுக்கு எதுவும் சந்தனம் வச்சு விடல போலியே. செல்லம்மாக்கா கண்ணுக்கு சந்தனம் வைங்க. கண்ணுக்கு வேண்டாட்டி, காலுக்கு தான் வச்சு விடணும். ஐயோ கண்ணுக்கு சந்தனம் வைக்கலன்னா கண்ணு மொழி வெளியே வந்துரும். எம்மாடி என்ன சொல்லுத? ஐயோ நான் இப்ப சந்தனத்துக்கு எங்க போவேன்?
அதெல்லாம் வேண்டாம், கண்ணுக்கு ஆந்தும்.
கடவுளே என்னது இது?
ஏக்கா என்ன கீழே விழுந்து கிடக்கியோ?
ஏடி என்னாச்சு?
மாலை ரொம்ப கனமா இருக்கு.
தாத்தா மாமா உட்கார்ந்துருக்காரு.
ஆமாம் உட்காருவார், ஆனால் நடக்க தான் முடியாது, எனக்கு கால் முறிஞ்சிருக்கு.
ஏடி தாத்தா மாமா செத்துட்டாருன்னு சொன்னாவளட்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கவே மாட்டுக்கு.
ஏ பேதியில போறவ எவ அப்படி சொன்னா? செல்லம்மாக்கு சாரிக்கா, இந்த ராணி லூசு தான் அப்படி சொன்னா, அதனாலதான் நாங்க மாலை வாங்கிட்டு வந்து பாத்துக்கிடுங்க.
<laughs> தாத்தா மாமா நீங்கள் செத்துட்டீங்கன்னா இவங்க மாலை போட்டிருக்காங்களா? நான் கூட நீங்கள் ஆஸ்பத்திரிலேருந்து வாரீங்கன்னு சொல்லி மாலைலாம் கொண்டு வந்து போட்டு உங்களை வரவே இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன்.
இந்த ராணிக்கு எவ்வளவு கொழுப்பு பத்தியெல்லாம், உங்களை செத்துட்டேன்னு சொல்லியிருக்காளே, நாசமா போற எடுபட்டுச்சிருக்கி. செம்ம நீங்களே என்கிட்ட ஒரு ஒண்ணு போனுங்கன்னு போட்டு கேட்காம மாலையை தூக்கிட்டு வந்துட்டீங்களாமா?
இல்ல அத்தை பாட்டி, அது எதனாலன்னா அப்படி செத்துட்டாவளான்னு போன் பண்ணியே கேட்பாவோ. நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், மாலையை கொண்டுட்டு தான் போவோம். அது மட்டும் இல்லாம இவரு உறங்கிட்டு கிடந்தாரு, நாங்க செத்துட்டாருன்னே நினைச்சிட்டோம்.
<laughs> அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் கொண்டு போய் எரிச்சிருப்பீங்களோ? சரியான காமெடி தான் போங்க.
என்னைக்குமே இப்படி அரைகுறையா பேசினா இப்படிதான் நடக்கும். சரி விடுங்க, என்னதான் இருந்தாலும் நல்ல மாலையா இருந்தாலும் போனோம்னு நினைச்சிட்டு தான் வாங்கிட்டு வந்துட்டோம். தாத்தாவோ அதை கழுத்து தூக்கி சுத்தி தூர எரிஞ்சிட்டு போய் ஒரு குளியலை போட்டுட்டு வீட்டுல போய் உறங்குங்க.
ஆ சரிம்மா.
என் தெய்வம் என்ன விட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு அவளே கடவுளே, நான் என்ன செய்வேன்? சரி, தாத்தாவுக்கு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி தான், விடுங்க, ஒன்றும் இல்லை.
நல்ல பழமா ஒரு கிலோ மாதுளை கொடு.
ஆ அந்த கொடுக்கேங்க்கா.
ஓம் கிரீம் கிரம் ஆசா பூசா, நான் தான் இந்த உலகத்துக்கு தாய். மகனே, நான் தான் உலகத்தாய் வந்திருக்கேன். இந்த உலகத்துக்கெல்லாம் நான் தான் தாய். எனக்குள்ளதான் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை கடவுளும் வந்து வந்து போகும். தாய்க்கு ஒரு காணிக்கையா ஒரே ஒரு வாழைப்பழம் வாங்கித்தா.
ஓ ஆமா, ஊரை ஏமாத்திட்டாளே வலுவோ இப்படி சொல்லி ஒரு பழமும் கிடையாது, ஓடிரு.
உஷ் புஷ் டஷ், நீ விழுந்து சாவு.
ஆ ஐயோ அம்மா, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்கு.
உஸ் புஷ் டஸ், நீ விழுந்து சாவு.
ஐயோ ஐயோ ஐயோ, நெஞ்சு வலி தாக முடியலையே. ஐயோ தாயே, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
எம்மா, இது என்னது இந்த பொம்பளை இப்படி பண்ணிட்டு இருக்கு? தாய்க்கு ஒரு வாழைப்பழம் கூட கொடுக்காதவன் எதுக்காக இந்த உலகத்துல வாழணும்? போய் சேரு. ஆசா பூசா, நான் வருவேன் மாசா. எம்மா, ரெண்டு கையை காமிச்சு இந்த ஆளையே ஜோலி முடிச்சிட்ட. இந்த அம்மா பின்னாடியே போய் நம்ம உதவி கேட்கணும்.
ஏக்கா பழம் வாங்கிட்டு போலையா?
பணம்லாம் வேண்டாம். அம்மா அம்மா உலகத்தாய்.
எப்பா எப்படியோ ஒரு ஆள் நம்பிட்டு.
என்ன உங்களுக்கு சரியாயிட்டா?
ஆ அதெல்லாம் சரியாயிட்டு போ.
இன்னும் நெஞ்ச பிடிச்சி சாவ கிடந்தாரு, எந்திரிச்சு ஓடுதாரு.
ஆசா பூசா, நான் நடப்பேன் மாசா. இந்த இடம் ஃபுல்லா பூக்கள் பூக்கட்டும். சூ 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 சூ. பூக்கள் பூக்களையே, ஏன் இவ்வளவு நேரம் பூக்கள் பூக்கள? பின்னாடி ஒருத்தி வாரா. பூக்கள் ஏன் இங்க பூக்களை? நான் இந்த இடம் ஒரு கெட்ட இடம், கெட்ட சக்தி நிறைய இருக்கு, இது அவளத்தையும் நான் வரட்டணும். என் பின்னாடியே வரும் நீ யார் யார் யார்? ஐயோ உலகத்தாய், நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்மா தாயே, ஏன் இப்படி தலையெல்லாம் நக்குங்க?
கருணையே வடிவான முகம், அன்பே வடிவான குணம். உன்னை பார்த்தாலே தெரியுது நீ எவ்வளவு நல்லவன்னு. உட்காரம்மா உட்காரு.
என்னை பத்தி கரெக்டா சொல்லிட்டீங்கம்மா.
சொல்லம்மா, ஏதோ உனக்கு ஒரு தேவை இருக்கு, அதனாலதான் என் பின்னாடியே வர. உன் மனசு ஃபுல்லா பாரமா இருக்கு, என்னன்னு இந்த உலக தாய்கிட்ட சொல்லு. நான் தான் இந்த உலகத்துக்கே தாய். ஏமா சிரிக்க?
நான் அழுவுறேன்.
ஐயோ என் குழந்தை அழுத, என்னம்மா உனக்கு பிரச்சனை? இந்த தாய் உலக தாய்கிட்ட சொல்லு.
என் மவனுக்கு ஆசாசி அழகான ஒரு பொண்ணு பார்த்தேன், டாக்டர் பொண்ணு. அதை விட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டான். மனசே தாங்க மாட்டேங்குது. வேற ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டை கொண்டு விட்டுட்டான். எனக்கு அது ஒத்துக்கவே மாட்டுக்குமா.
இந்த தாய் உனக்கு என்னம்மா உதவி செய்யணும்?
அம்மா தாயே, அந்த பிள்ளையை விட்டு இவன் விலகி வரணும். அவன் ரெண்டு பேருக்கும் முதல் இரவுலாம் என்ன நடக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எப்படி அதை பிரிச்சு விட்டுருங்க தாயே. உங்களுக்கு கோடி புண்ணியம்.
இவ்வளவுதானா? இதெல்லாம் இந்த தாய்க்கு சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு.
ஆ சரி தாயே.
நீ என்ன பண்ணு, ஒரு முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஒரு ரூபாயை எடுத்துட்டு ஒரு பெரிய மாலை, ரோஜா பூ மாலையும் வாங்கிட்டு இந்த தாய் கழுத்துல போட்டு இந்த தாய் பாதத்துல அந்த பணத்தை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போ. உன் மருமவ உன் வீட்டை விட்டு ஓடி போயிருவா.
சரி தாயே, எப்ப வரணும், எங்க வரணும்?
இதே இடத்துக்கு நாளைக்கு இதே நேரத்துக்கு இதை பண்ணு, அப்புறம் எல்லாமே ஓடிரும்.
ஆ சரி தாயே, போயிட்டு வரேன் தாயே.
தாய் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போ.
வாரேன் உலகத்தாயே.
என் பின் வழியா போ, முன்னாடி போவாத. அங்க ஒரு பெரிய தீய சக்தி நிக்கு, உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கு.
எம்மாடி, சரி சரி, நான் இப்படியே போயிருந்தேன்.
ஆசா பூசா நான் வருவேன் மாசா.
எக்கோ என்னாச்சு?
ஒருத்தி மாட்டிருக்கா, முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கேன், பாப்போம் நாளைக்கு தெரியும்.
எப்பா எப்படியோ ஏதாட்டும் ஒன்று கிடைச்சா போதும். அங்க இங்கன்னு மண்ணில் உருண்டு நெஞ்செல்லாம் உண்மையிலேயே வலி வந்துரும் போல தெரியுது. சரி வா சாப்பிட போவோம்.
ஆ சரி தம்பி.